இன்னைக்கு வந்துட்டு சரித்திரத்தில் வந்து மூணாவது வாட்டி வந்து Malaysia லாயர்கள் வந்து இந்த மாதிரி ரோட்டில் வந்து போராடி இருக்காங்க. மொதல் வந்து எண்பத்தி எட்டில் தூன் சாலே அப்பாஸ் டைமில், ரெண்டாவது வந்துட்டு வி கே லிங்கம் சாகால, இது மூணாவது வாட்டி. ஸோ இன்னைக்கு வந்துட்டு பிரதமர் வந்துட்டு செலெக்ஷன் ஆஃப் ஜட்ஜஸில் வந்துட்டு ஈடுபடக்கூடாதுன்னு வந்துக்கிட்டு ஒரு ஆயிரத்துக்கு மேலே லாயர்கள் வந்துட்டு பல இடத்துலேருந்து வந்திருக்காங்க புத்ராஜயாக்கு. இது நான் நினைக்கிறேன் ஒரு முக்கியமான ஒரு வேலை. ஏன்னாக்கா லோயருங்களே தெருவுக்கு இறங்கும் போது அப்போனா நாட்டில் என்னமோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அப்படின்னு நாட்டில் என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. எப்போதும் வந்து எங்களுக்கு என்னாச்சும் போராட்டம் நடக்கும்போது லோயருங்க வருவாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளாம் கூட நிற்கிறோம். ஏன்னாக்கா லோயருங்க வந்து தெருவுக்கு இறங்குனாக்கா நாட்டில் வந்து பெரிய கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதனால் பிரதமர் வந்துட்டு ஈடுபடக்கூடாது இந்த ஜுடிஷியல் இதில் அப்பாயின்மெண்ட்டில் வந்து ஒரு கமிஷன் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி பேச்சை கேட்டுட்டு அவங்க வந்து முடிவுகள் எடுக்கணும். பிரதமர் வந்து நேராக வந்துட்டு பேசக்கூடாது. அதுதான் நம்மளோட கோரிக்கை.